கொக்குவில் கருவப்பள்ளம் வீதியில் அந்த வீதியை முகப்பாக கொண்டே ரெண்டே முக்கால் பரப்பு காணியில் அமைந்த ஒரு மாடி வீடு வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த விலை வந்து அஞ்சரை கோடி சொல்லினோம். ஆனால் நாங்கள் விலையை வந்து கழிச்சு வேண்டக்கூடியதாக இருக்கும். இந்த ரெண்டே முக்கால் பரப்பில் வந்து நாங்கள் இன்னொரு வீடு கட்டக்கூடிய இடமும் இந்த காணிக்குள்ள இருக்குது. சுத்தவர மதில். இது ஒரு இடைக்கால மாடி வீடு. உங்களுக்கு இந்த வீட்டை நான் பார்க்கணும் அல்லது மீது விலையில் கதைக்கணும்னு சொன்னால் அந்த ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் வரும். அந்த நம்பருக்கு அடிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த வீட்டை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். வீடு வந்து வெளிநாட்டில் இந்த பணப்பரிமாற்றங்கள் செய்யக்கூடியதாக இருந்தால் கொஞ்சம் விலை குறைச்சி எடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். உங்களுக்கு மேலதிக தகவல் ஏதாவது தேவைப்படுதுன்னா நமது தொலைபேசி இலக்கத்தோடு வந்து தொடர்பு கொள்ளுங்க.